ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஐடியால இருக்கீங்களா, இல்ல ஒரு மிஷின் மேல இன்வெஸ்ட் பண்ண ஒரு ஐடியால இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நீங்களே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குற வீடியோ தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Hi friends, welcome to ANCHOR VIEW channel. நம்ம கடந்த ஒரு வருஷமா வந்து நான் எந்த வீடியோ போடல, அதனால யாரையும் கோச்சிக்காதீங்க. இனிமேல் கண்டினியூஸா வந்து வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். நம்ம ரீசெண்டா போட்ட வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரே மணி நேரத்தில் 50 கிலோ அரைக்கும் மாவு மிஷினை பத்தி போட்டிருந்தேன். அது வந்து நம்ம நண்பர்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, இதுல வந்து வேற ஏதாவது types மிஷின்ஸ் இருக்கா, இல்ல வேற ஏதாவது specifications எல்லாம் சொல்லுங்கன்னு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அது மேனுஃபேக்சரிங் பண்ற ஷாப்புக்கே போயிட்டு அதோட specifications வேற என்ன டைப் இருக்குன்னு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எந்த சைடு நம்ம போயிட்டுருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரண்ட் சைட்லேருந்து அந்த ரோட்டில் வந்து நான் போயிட்டுருக்கேன் கடை ஷாப்புக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த வர லெஃப்ட்டில் வந்து நம்ம கட் ஆகணும். லெஃப்ட்டில் கட் ஆனதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸெல்லாம் பின்னாடி பேக் சைடு வழியாக வெளியே வரும். அந்த ரோட்டில் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அந்த ரோட்லேயே கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து ரோடு கட் ஆகும். அது வந்து நம்ம மிச்சர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் வந்து நம்ம கட் ஆகணும். இப்போ அந்த ரோட்டில் வந்து நம்ம டெட் எண்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம ஷாப்போட லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் வந்து சொல்கிற மாதிரி இருக்குங்க. 16 சின்னேரி வயல்காடு, புதிய பஸ் நிலையம் பின்புறம், ஓடை அருகில், சேலம் 9. ஷாப்போட அட்ரஸ் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஷாப்புக்கு வந்து வந்தாச்சு. ஷாப்போட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ விக்டர் அக்ரோ சேல்ஸு. இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே போகலாம். இப்போ ஷாப்புக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வந்து நம்ம அந்த ஷாப்போட ஓனர்கிட்ட வந்து நம்ம இதில் வந்து என்னென்ன மிஷின்ஸ் வச்சுருக்காங்க என்னங்கிறதெல்லாம் இப்போ வந்து நம்ம விசாரிக்கலாம்.
வணக்கம், என் பேர் ஏழுமலை, கே ஏழுமலை.
உங்கள் பேர் சரிங்க. இந்த மிஷின், இந்த மாவடிக்கிற மிஷின், இதெல்லாம் நீங்கள் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க? உங்கள் தொழில் அனுபவம்லாம் பற்றி.
38 ஆண்டுகள் ஆகிறது. இப்போ 39வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. 1984 இதை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இந்த மாவு அரைக்கிறதுக்காக ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போய் அரைச்சிட்டு வராங்க.
சரி.
அதுக்கு ஒரு இன்சிடென்ட் என்னென்னா ஷார்ட்டாக சொல்லிடுறேன்.
ஆ
பிள்ளைக்குந்துலேருந்து ஒன்று தருமபுரி மாவட்டத்தில் பார்டரில் நம்ம காவிரி வாட்டர் என்ட்ரு ஆகுது இல்லையா, பெங்களூர் கர்நாடகா போகும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊர்லேருந்து ஒரு திரு மிஷின் வாங்க வந்திருந்தாரு. நான் கேட்டேன், எத்தனை கிலோமீட்டர் போய்? சார், நாங்கள் பிள்ளைக்குண்டுலேருந்து 7 கிலோமீட்டர் கடல் மேலே போய் சுமந்து ராகியை எடுத்துகிட்டு வந்து இது ஒகேனக்கல் வந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி பெண்ணாகரம் கொண்டாந்து அங்கே நைட்டு தங்கியிருந்து மாவரைச்சி மூணாவது நாள் கொண்டு போய் நாங்கள் கல் மேலே மறுபடியும் போலீஸ் வந்துட்டு போய் இந்த மாதிரி நாங்கள் உணவு சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெக்கானிக் அனுப்பினாங்க. நானே வரமாட்டேன், இல்லை நீங்களாம் வர முடியாதுங்க, 7 கிலோமீட்டர் இடணும் அப்படின்னாங்க.
ஆ ஆ
இல்லை நான் கட்டாயம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே நடந்து போயிட்டு ஃபிட்டிங் பண்ணி அரைச்சி காமிச்சேன். அப்போ ஒரு 20 வீடு தான் அங்கே இருந்தது.
சரி சரி.
அந்த சமயத்தில் அரைச்சி முடிச்சு இப்போ எல்லாம் பூஜைலாம் போட்ட உடனே பூஜை போட்ட உடனே கண்ணு தண்ணி விட்டாங்க, அழுதாங்க. ஏன் இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்தை ஏன் அழுகுறீங்க? ஆனந்த கண்ணீருங்க.
ஆனந்தம்.
இந்த ராகி அரைச்சி கொண்டாந்து உணவு சாப்பிட்றது 3 நாள் ஆகும், ஆனால் நீங்கள் உடனே எங்கள் காலடியில் கொண்டாந்து வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ பரவாயில்ல.
இன்றைக்கு அங்கே 5 மிஷின் இருக்கு.
ஆ
இன்றைக்கு அங்கே 5 மிஷின் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, மக்கள் வந்து அந்த உணவு தானியத்தை ஸ்பாயில் பண்றாங்க. பெரிய மில்ல அடிக்கும்போது ஸ்பாயில் ஆகுது, ஹீட் ஆகுதுன்னா ஸ்பாயில் ஆகுது. ஸோ களி செஞ்சாங்கன்னா அந்த களியை அன்னைக்கு நைட்டே கெட்டு போகும்.
ஓ
ஆனால் நம்ம மிஷினில் கல்லில் அரைக்கிறதுனால களி கெட்டு போகாது.
ஓகே ஓகே.
நீங்கள் தண்ணியில ஊற போட்டு 5 நாள் எடுத்து எடுத்து அடிச்சு 6 கிலோ வந்துடலாம்.
சரிங்க. இப்போ நீங்க அந்த காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிச்சது ஆரிக்கையில ஆரம்பிச்சீங்க. இப்போ வந்து தானியத்துல இருந்து இது வரைக்கும் நிறைய இது செய்ய ஆரம்பிச்சீங்க. இப்போ அந்த மாதிரி மிஷின்ஸ்ல இப்போ நீங்க என்னென்ன புதுசா கொண்டு வந்திருக்கீங்க, அந்த பத்தி அந்த என்னென்ன மிஷின் வச்சிருக்கீங்க, இப்போ நீங்க என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரைட்டு ரைட்டு. இந்த ஃப்ளோர் மில் ஆரம்பித்த பின்னாடி கிராமத்துக்கு அடுத்தது தேவையானது நிலக்கடலையை உரிச்சு விதைக்கு பயிர் பண்ணணும்.
ஆமா.
விதைமையெல்லாம் உரிக்கும் பெட்டின்னு ஒன்று தயார் பண்ணி அதை அறிமுகப்படுத்தணும்.
ஓகே. சரி
ஸோ இந்த மிஷின் போட்டவங்க அந்த மிஷின் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
ஸோ மக்களுக்கு 50% தொழிலாளர் இது பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மிஷினை விட்ட மிஷினில் நிலக்கடலை உரிக்கும் போது ஒரு மூக்கு கூட உடையாது, 100% அந்த மூக்கு உடையாமல் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அதனால நாங்கள் பேர் வச்சிருக்கிறது விதைமணிகளா உரிக்கும் பெட்டி.
ஓ சரிங்க. அதுக்கப்புறம் வேற என்ன மிஷின்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க என்ன அட்வான்ஸ்டா கொண்டு வந்திருக்கீங்க?
ரைட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ நவதானியங்களை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த நவதானிய மிஷினை ரெடி பண்ணி சொல்லி ரெடி பண்ணி ஃபீல்டில் கொடுக்கும்போது, ஏன்னா சாம ஜனம்னா என்னன்னு தெரியாது, என்னங்க இதை போய் தயார் பண்ணீங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நான் பொறுத்து இருக்கேன், இந்த மா மிஷினுக்கு அதே மாதிரி தான் இந்த கல் மிஷின்லாம் சக்ஸஸ் ஆகாது. இது இந்த சாமி மிஷின் ரெடி பண்ணும் போதும் சாமி தினம்னா யாருக்குமே தெரியாது, என்னங்க இதை போய் தயார் பண்ணீங்கன்னாங்க.
சரி. ஆ எங்களுக்கே இப்போ கூட தெரியாது.
அதே போலதான் கல் மிஷினுக்கு 30 வருஷம் என்ன சொன்னீங்க, நான் இப்போ இதை ஆரம்பிக்கிறேன்.
ஆ
என்றைக்காவது ஒரு நாள் எல்லாரும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க, டிவியில வரும், பேப்பர்ல வரும். நாங்க இன்றைக்கு நிலைமை என்னன்னா, அடுத்த வருஷம் சிறுதானியங்கள் ஆண்டா இந்தியா அறிவிச்சிருக்கு, இந்தியா லெவலில் இது போயிருக்கு.
ஆ ஓ ஆ
அன்னைக்கு கிண்டல் பண்ணவங்க, ஆமா நீங்க சொன்னது இப்போ நிவர்த்தி ஆகுது. ஸோ அது மக்களுக்கு பெரும் பயனா இருக்கு, நாட்டுக்கு நல்ல சேவையா இருக்கு.
சரி.
அடுத்தது இந்த மிஷினை காமிக்கலாம் வாங்க.
ஆ சரி, சூப்பர்.
ம் ம் ம்
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன மிஷின்ஸு, அது வந்து எப்படி இவர் வந்து ஆரம்பிச்சாருங்கிறது எல்லாத்தையும் நம்மளுக்கு சொன்னாரு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மிஷினும் வந்து பார்த்துட்டு அதோட specifications எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, இப்போ வந்து இந்த மிஷின் இது என்ன மிஷினு, இதோட specifications எல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நவீன வெட் கிரைண்டரு ஒரு 5 கிலோ மாவாட்டுறதுக்கு 5 மணி நேரம் ஸ்பேர் பண்ணணும்.
சரிங்க. ஓகேங்க.
இதை 5 மினிட்ஸில் 5 கிலோ மாவு அரைச்சிடும்.
ஓ சரி சரிங்க.
இட்லி, தோசை, கடலை சட்னி, தேங்காய் சட்னி, இஞ்சி பூண்டு மசாலா, ஆமை வடை, வளத்த வடை, கார வடை, பருப்பு வடை, மாடு ஏமாந்தா பருத்தி கொட்டை உரம் வச்சு ஆட்டி போடலாம்.
ஆ ஆ ஓ சரிங்க ஐயா.
ஸோ வித்தின் 5 மினிட்ஸில் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும்.
சரி ஓகே.
கரண்ட்டு சேவ் ஆகுது. நீங்கள் அந்த கிரைண்டரில் 3 மணி நேரம் ஓட்டி 5 யூனிட் சாப்பிட்றதை விட இது 3 மணி நேரத்தில் 100 கிலோ அரைச்சிடுமே.
ஆ
ஸோ அதனால கரண்ட்டு சேவ் ஆகுது, வேலை மிச்சமாகுது, மக்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க ஐயா. இதில் வந்து நீங்கள் எத்தனை HP motor வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
இதில் 1.5 HPல இருந்து 2 HP 3 HP வரைக்கும் இருக்குது.
ஆ சரி சரிங்க ஐயா.
மணிக்கு 30 கிலோ, மணிக்கு 50 கிலோ, மணிக்கு 100 கிலோ. பெரிய ஹாஸ்டல், காலேஜ் ஹாஸ்டலு, கல்யாண மண்டபம், அவங்களுக்கெல்லாம் 100 கிலோ. அதுக்கு அடுத்தது ஜாப் ஒர்க்குக்கு 50 கிலோ, ஹோட்டல் கடைக்காருக்கு 30 கிலோ, எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லா ரேஞ்சும் இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகே சரிங்க. சரிங்க ஐயா.
அடுத்தது கல் மிஷினு.
ஆ ஆ ஓகேங்க.
இந்த கல் மிஷினில் அரைக்கும் போது ஸ்டோனில் அரைக்கிறதுனால மாவு ஹீட் ஆகாது.
ஆ
அதான் ப்ளஸ் பாயிண்ட்.
சரிங்க. மாவு ஹீட் ஆகாதுங்க.
ஹீட் ஆகாது. ஹீட் ஆகலைன்னா அதனுடைய நேச்சுரல் டேஸ்ட் உண்மையிலே கிடைக்கும்.
ஆ சரி.
ஏன் ஹீட் ஆகும்போது உயிர் சத்துக்கள் 90% செத்து போகுது.
ஆ
ஸோ அந்த 10% சக்கை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இதில் 100% அந்த உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும். ஸோ அதனால மாவு டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
அதே மாதிரி இதில் அரைக்கிற மாவு இருக்கு இல்லையா, கடல மாவு, இந்த அரைச்ச மாவை பலகாரம் சுட்டோம்னா எண்ணெயே குடிக்காது.
ஆமாங்கய்யா. ஆமாங்க. சூப்பருங்க ஐயா.
ஸோ அந்த பலகாரம் சுடுறாம கேட்பாங்க, என்னங்க உங்கள் மிஷினில் அரைச்சி மாவுல போண்டா சுட்டா எண்ணெயே குடிக்கலம்பாங்க.
ஆ சரிண்ணா. ஒன்று சரிங்க.
ஸோ என்ன சேவிங் ஆகுது, டேஸ்ட் மாறாமல் இருக்கும். இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
என்ன தானியமோ அதனுடைய டேஸ்ட் ஒரிஜினல் அப்படியே இருக்கும், கலர் மாறாது.
இது கல். ஆ சரிங்க ஐயா. இப்போ வந்து இந்த கல் இந்த யூஸ் பண்ணுறதுனால இது வந்து நீங்களே வந்து இது பண்ணீங்களா? அந்த ஹீட் ஆகாமல் இருக்கிறது இதெல்லாம் நீங்களே கண்டுபிடிச்சதுங்களா இல்லை?
இல்லை, கல் வெளியிலேருந்து தருவிக்கணும், ஆர்டர் கொடுத்து தருவிச்சு இப்போ ஃபேப்ரிகேஷனில் நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி மாட்டிடுறோம்.
ஆ சரி சரி ஓகே. சரி ஓகேங்கய்யா.
இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கன்சூமரை மெக்கானிக் ஆக்கிடுறோம். ஸோ மெயின் மெக்கானிக் யாருன்னா கன்சூமர் தான்.
ஓகேங்க ஓகேங்க. அப்போ நாம் இதுக்குன்னு தனியாக மெக்கானிக்லாம் நம்ம தேவையில்ல.
மெக்கானிக்கு தேவையில்லை, அவரே பார்த்துக்கலாம். ஒரு முறைக்கு 2 முறை போய் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துடுவோம். வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையும் வச்சு கிளாஸ் எடுத்து நீங்கள் மெக்கானிக் ஆகிடுங்க, எங்களை விட்டுருங்க, அதான் அடுத்த பிசினஸ் பார்க்கணுமே.
சரிங்க சரிங்க. ஆ சரி. ஆ ஆமாங்கய்யா.
அதனால அவங்கள மெக்கானிக் ஆகிடும்.
இப்போ நாம் ஒரு மிஷின் எடுத்தால் நாமளே சரி பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனை இருக்காது.
அந்த மாதிரி தான் பயம் இல்லாமல் செய்வாங்க, எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, நம்பிக்கை செய்யலாம்,
சரி சரிங்க. இப்போ இந்த இதோட பார்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து நம்ம ரிப்பேர் ஆனாலும் இப்போ உங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாம். மெயின் கல்லு தான்.
ஆ சரி
இந்த கல் 1500 கிலோக்கு ஒரு முறை சாணம் பிடிக்க வேண்டும் வரும்.
சரி சரி.
அந்த மாதிரி 10 முறை சாணம் பிடிக்கலாம்.
ஆ
1500 × 10 1.5 டன்.
1.5 டன்.
இந்த 1.5 டன் அரைச்சி 1 லட்சம் ரூபாய் கல்லாப்பட்டி காசு வந்தா சர்வீஸுக்கு 500 ரூபாய் கொடுக்கணும்.
ஆ. ஆமாங்க.
ஸோ அந்த கண்ணு தேவைன்னா நம்ம சர்வீஸ் வேலையே இல்லையே.
கலத்து தேவை. ஆமாங்க ஐயா.
ஸோ எந்த அளவுக்கு கண்ணு தெரியுதோ அந்த அளவுக்கு வருமானம் வருது. அதில் 1% சர்வீஸ் சார்ஜ்.
Service charge.
அதை கூட அந்த சர்வீஸை அவங்களே செய்ய சொல்லிடணும்.
சரிங்க.
2 முறை சொல்லி கொடுத்துட்டு இனிமேல் எங்களால் வர முடியாது, நீங்களே பார்த்துக்கணும், அவங்களே பண்ணிடுவாங்க.
ஆஹா. சரிங்க சரிங்க. இந்த மிஷினில் வந்து என்னென்ன இப்போ வந்து அரைக்கலாம்?
இன்னொரு பியூட்டி என்னன்னா, பிளைண்ட் இருக்காங்களா, 2 பார்வை இல்லாதவங்க, அவங்க ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆ. ஆமாங்கய்யா. சூப்பருங்கய்யா. அவங்களாலே இப்போ தொழில் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இது இது இருக்கு, அமைஞ்சிருக்கு.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு. பிசிக்கலி ஹேண்டிகேப்டு, பிளைண்டு, ஆனால் ஈஸியாக ஓட்டிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
இதுக்கு நேம் வர்றதுக்கு காரணமே டேஸ்ட் தான்.
டேஸ்ட்.
அதே மாதிரி கால்நடைகள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு முறை இந்த இதுக்கு கால்நடைக்கு அரைச்சி போட்டு நீங்கள் வேற மிஷின் அரைச்சி தீனி போட்டால் குடிக்காது, குடிக்க மாட்டேன் தலையாட்டு இருக்கு.
ஆமாங்க. ஆ. ஆஹா.
வெட்டினரி டாக்டர்கிட்ட அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, அட பாவி மாட்டெல்லாம் கெடுத்துட்டேனாரு. இல்லைங்க, நம்ம விஷயம் டேஸ்டாக இருக்கனால அந்த டேஸ்ட் அது புரிஞ்சுக்கிச்சு, உங்களுக்கே புரியலங்க.
சரி சரி. சரிங்க. இப்போ அடுத்த மிஷின்.
இதுலேயே ஹெவி இருக்கு.
ஆ, ஓகேங்க.
அதாவது இப்போ இது 2 HP ஆரம்பிச்சது, இப்போ 20 HP வரைக்கும் இருக்கு.
ஆ. ஓகேங்க. சரிங்க.
யாரு மசாலா வச்சு பாக்கெட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அம்மா மசாலா, அப்பா மசாலா, சித்தி மசாலா, சம்மந்தி மசாலா எல்லாம் இதில் தான் அரைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆ. ஆ.
ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நவீன இயந்திரத்தில் அரைக்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம்.
அப்போதானே மாவு டேஸ்டாக இருக்கும் இல்லையா? அது வந்து அவங்க வியாபாரம் ட்ரிக்கு.
ஆமாங்க.
இது நல்லா போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
மெயின் எய்ம் என்னன்னா, என்னுடைய கஸ்டமர் மெக்கானிக் ஆகிடணும்.
ஓகேங்க. சரிங்க.
அவர்
இப்போ இதுக்கு நாம் வந்து எத்தனை HP motor வரைக்கும் யூஸ் பண்ணலாம்? ஆ.
குறைஞ்சபட்சம் 2 HP, அதிகபட்சம் 20 HP.
சரிங்க ஐயா. 20 HP.
ஆமா, 20 HP.
20 HP வரைக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, நிறைய பேர் பாக்கெட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்களே.
ஆ.
அம்மா மசாலா, அப்பா மசாலா, சித்தி மசாலா, சம்மந்தி மசாலா பேரு அருமையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. சரி.
அதுக்கு என்ன காரணம், அந்த டேஸ்ட்டுக்கு மக்கள் அடிமையா இருக்காங்க.
சரி சரிங்க. சரிங்க. இப்போ இந்த மிஷின் இருக்குங்களா, இது பேர் என்னங்கய்யா? இது வந்து என்னென்ன பர்பஸ்க்கு இருக்கு?
இது வந்து பல்வரைசன் பேரு.
ஆ. சரிங்க.
மாரியாத்த மாவு இடிக்கணும் இல்லையா, ஈரரிசி, அதுக்கு இது ஸ்பெஷல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரி. இது வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து ஹோம் அப்ளையன்சஸ் தாங்களா ஃபுல்லாக?
இல்லை இல்லை, ஸ்மால் industry, சிறு தொழில் பண்றவங்க எல்லா மிஷினையும் லேடிஸ் பார்க்கலாம்.
ம். Small industries. Okay okay. ஆ. லேடிஸ் பார்க்கலாம்.
இன்னசென்ட்டாக இருக்கணும், எந்த விவரமும் தெரியாத அப்பாவிகளாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
ஆ. ஆ. சரிங்க.
அடுத்தது நெல் அரைக்கிறது.
சரிங்க.
இப்போ வந்து பெரிய மில்லுக்காரரு ஒரு அரை மூட்டை கொண்டு போனால் அரைக்க மாட்டேன்னு துரத்தி விட்டுருவார் இல்லையா?
ஆ. ஆமாங்க.
இதெல்லாம் நான் பார்க்க முடியாது, நீ ஒரு 2 மூட்டை 3 மூட்டை கொண்டாந்து அரைப்பேன் பாரு.
ஆமாங்க.
ஸோ அவர் துரத்தி விடுறாருல்ல, அந்த துரத்தி விடுறத இதை பார்த்துக்கும்.
ஆ. ஓ, இதுக்கு நம்ம எந்த இன்ஜினியரிங் நம்ம எதுவும் படித்த அறிவு அதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை, இன்னசென்ட்டாக போதும்.
சும்மா நம்ம இது போட்டால் அரைக்கணும் அந்த அந்த ஒரு நாள்.
மணிக்கு 40 to 50, மணிக்கு 60 to 70 kilo, 70 kg per hour.
ஆ சரி sir. 70 kg.
சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க ஐயா.
பாலிஷ் வேணுமா, கத்தி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம்.
ஆ. ஆ.
அன்பாலிஷ் வேணுமா கத்தி நெருக்கி விலகி வைக்கலாம்.
இதுக்கும் எத்தனை ஹெச்பில இருந்து எத்தனை ஹெச்பி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க?
2 HP and 3 HP.
2 HP and 3 HP. Okay.
அதாவது விக்டர்னு சொன்னாவே சிங்கிள் பேஸ் தான் ஞாபகம் வரணும்.
ஆ. ஓ, விக்டர்.
3 பேஸும் போகக்கூடாது, லைசன்ஸும் போகக்கூடாது.
ஆ.
வீட்டில் இன்னசென்ட்டு ஆப்ரேட் பண்ணிக்கணும்.
எதாக இருந்தாலும் நம்ம வந்து 3 பேஸ் எடுத்து கரண்ட் சர்வீஸ் எடுத்து அதெல்லாம் நம்ம தேவையில்லை. வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட்டை வச்சா நம்ம யூஸ் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம்.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ 3 பேஸ் ரைஸ் மில் இருக்கு, 3 பேஸ் கரண்ட் இல்லை.
ஆ. ஆ.
நம்ம சிங்கிள் பேஸ் தான் கியூல நிற்க வச்சு அரைக்கிறாரு.
ஆ. சூப்பருங்க.
அவர் பல லட்ச ரூபா செலவு பண்ணி கரண்ட் வாங்கி உட்காந்துருக்காரு.
ஆ.
ஆனா நம்ம சிங்கிள் பேஸ் தான் கியூல நிற்க வச்சு அரைக்கிறாரு. அப்ப எது பெஸ்ட்டு?
கம்மி செலவு இதுதான் பெஸ்ட்.
இதுதான் பெஸ்ட்டு.
கம்மி செலவுலேயே நம்ம வந்து எல்லா இதுவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமா.
சரிங்க ஐயா.
வேற என்ன உங்களுக்கு சந்தேகம்? மணிக்கு 30 கிலோ ஜம்போ ஜூனியர்னு பேர் வச்சிருக்கோம். அது மணிக்கு 30 கிலோ வரைக்கும்.
சரிங்க.
அதுல 1500 கிலோ அரைச்சிட்டா பிளேடு தேஞ்சா பிளேடு சாணம் பிடிக்கணும். அந்த சர்வீஸ் ஒர்க்கு இங்கே செஞ்சு கொடுக்குறோம்.
சரிங்க.
அவங்க லோக்கல்லே பிடிக்கிறதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி சொல்லி நீங்கள் செஞ்சுக்கோங்க.
ஆ சரி. ஆ சரி.
இது மணிக்கு 50 கிலோ.
சரிங்க.
இதுவும் உங்களுக்கு 1500 கிலோ கணக்கு மினிமம்.
சரிங்க. இருக்கிறதுலே இதுதான் பெருசுங்களா? இதை விட நம்ம என்ன சார் இதுதான் பெருசு.
இதோட பெருசு இருக்கு. மணிக்கு 100 கிலோ இருக்கு.
ஓ சரிங்க ஐயா.
மணிக்கு 100 இருக்கு, 150 இருக்கு. அது பெரிய பெரிய கல்யாண மண்டபம், காலேஜ், பெரிய பெரிய காலேஜ் அவங்களாம் அந்த சைஸ் தான்.
ஆ.
இது ஜாப் ஒர்க்கு, கூலி அரைக்காக இந்த சைஸ் ஏன்னா மணிக்கு 50 கிலோ போதுமானது.
கூலி அரிசி. சரி ஓகே. சரிங்க.
இந்த கல்லும் 1500 கிலோ ஒரு முறை கல் காடி இருக்கும். நாங்கள் பள்ளம் இருக்கு பாருங்க, இந்த ஸ்டெப்பு தேஞ்சிடும்.
ஆ ஆமாம் ஆமாங்க. Okay okay.
தேஞ்சிச்சுன்னா ஒரு 1500 kg தாண்டிட்டுனா லேட்டாக அரைக்கும்.
ஆ. லேட்டாக அரைக்கும், மெதுவாக அரைக்கும்.
லேசாக மாவு சூடேறுதுன்னா கல் தேஞ்சிட்டுன்னு அடையாளம்.
ஆ. கல் தேஞ்சிடும் அடையாளம்.
உடனே கழட்டி காடி எடுத்து காமிப்போம்.
கல்.
நாங்கள் கன்சூமருக்கு சொல்லி தருவோம், இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அப்புறம் ஃபியூச்சர் பூரா அவங்க தான், லைஃப் பூரா அவங்க தான்.
ஆ. ஆ. ஆமாங்க.
இது ரெண்டு தான் சர்வீஸ் ஒர்க்கு. இதெல்லாம் சர்வீஸ் வேலையே கிடையாது. ஸ்பேர்ஸ் மாற்றணும்,
நாம் எது இப்போ நாம் இங்கே எந்த மிஷின் எடுத்தாலும் அதை வந்து எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே
எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி சர்வீஸ் பண்ணுறது, ரெண்டையும் சொல்லி கொடுத்துடணும்.
எல்லாத்தையும் எல்லாம் நாம் சொல்லி கொடுத்தனால நம்ம வந்து சாதாரணமாக மக்களாக இருந்தாலும் நம்மளுக்கு புரிஞ்சு நம்ம வந்து டக்குன்னு இருந்தாலும் நம்ம இது மிஷின் ரிப்பேர்னாலும் நாமளே பண்ணிட்டுக்கலாம்.
ஸோ அவங்களே பார்த்துக்குவாங்க. ஆமாம் ஆமாம், அவங்களே பார்த்துக்கலாம்.
சரிங்க.
அதுக்கு மீறின டவுட் வந்தால் போன்லேயே நான் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிடுவோம்.
ஃபோன்லேயே. ஆ, ஃபோன் மூலியமாகவே எல்லாம்.
பெல்ட் லூஸாக இருக்கு, டைட் வைங்க, மாவு பூச்சிட்டு இருக்கு, க்ளீன் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஆ. க்ளீன் பண்ணுங்க. ஆ, அவ்வளோதாங்க. சரிங்க. இதுக்கு இந்த மிஷின்ஸில் எவ்வளோ வாரண்ட்டி இருக்குது அதை பற்றி என்ன சார்?
1 இயர் வாரண்டி மோட்டருக்கு.
எந்த மிஷின் எடுத்தாலுங்களா? மோட்டருக்கு. ஆ.
ஆமாம், எல்லா மிஷினும் தேய்மானம் ஆகக்கூடியது.
தேய்மானம்.
அதனால தேய்மானத்தை பொறுத்து தான் அது இதாகும். மோட்டருக்கு மட்டும் 1 year warranty.
சரி. 1 year warranty.
ஆமாம்,
எந்த நம்ம இங்கே வந்து எந்த மிஷின் எடுத்தாலும் அதுக்கு வந்து நம்மளுக்கு 1 year warranty for motors.
1 year warranty கொடுக்குறோம்.
மோட்டார்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்றோம்.
மோட்டர்.
சரிங்க ஐயா. ஐயா, இவ்வளோ நேரம் இந்த உங்கள் நேரத்தை புண்ணாக்கி எங்களுக்கு வந்து உங்கள் டைம் வந்து செலவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
சரிங்க ஐயா, இப்போ வந்து என் யூடியூப் சேனல்ல இருந்து வீடியோ பார்த்துட்டு வந்து இங்கே வந்து மிஷின் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து தள்ளுபடி டிஸ்கவுண்ட் பண்ணிக்கணும். அதோட வேண்டுகோள்.
ஆமாம், கட்டாயம் செய்யணும்.
ஆ.
செய்வோம்.
அவசியம் செய்வோம்.
சேலம் சேலம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த மிஷின்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்க இந்த ஒரு கடையில நம்ம அண்ணன் கடை வரல வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் மூலியமா நம்மளுக்கு வந்து மிஷின்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம். Thank you friends. இது வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. Thank you.
நன்றி நன்றி நன்றி.
Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். கன்ஃபார்ம் இந்த கடையை வந்து நீங்கள் விசிட் பண்ணி கண்டிப்பாக ஒரு மிஷினை வாங்குங்க. கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் நல்லாவே கிடைக்கும். மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்.